அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சீனியர் லீடர் ஜெயலலிதா அம்மையாரின் நன்மதிப்பையும் மரியாதையும் பெற்றவர். சென்னை ராயபுரம் தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் தனக்கென தனி செல்வாக்கு பெற்று விளங்கியவர். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை யார் பொறுப்பாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்ற குழப்பம் நிலவிய போது அனைத்து தலைவர்களும் சசிகலா அம்மையார் தான் வழிநடத்த வேண்டும் என்று போயஸ் கார்டன் சென்று கெஞ்சினார்கள். அதில் இவரும் ஒருவர். சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக அப்போது இருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சபாநாயகர் திரு.D.ஜெயக்குமார் அவர்களின் வரலாறை காணலாம். முன்னாள் அமைச்சர் D jayakumar அவர்கள் 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சென்னையில் ராயபுரம் பகுதியில் பிறந்தார். இளம் வயதில் எம்ஜிஆர் அவர்களின் தீவிர ரசிகராக இருந்த அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து கொண்டார். அவர் அந்த பகுதியில் திறம்பட கட்சி பணியாற்றி நல்பெயர் எடுத்தார். இது தலைமைக்கு பிடித்து போக அவருக்கு அவர் சார்ந்த பகுதிகளில் முக்கியமான பொறுப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை மூலம் வழங்கப்பட்டது. தலைமைக்கு விசுவாசமாகவும் கட்சி பணிகளில் தீவிரமாகவும் செயல்பட்ட ஜெயக்குமார் அவர்களுக்கு 1991ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. Rayapuram தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்ட ஜெயக்குமார் அவர்கள் 59.04% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஆர். மதிவாணன் அவர்கள் 37.77% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். தான் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றதனால் தலைமைக்கு அவர் மீது பெரும் மதிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக பல துறைகளில் அவருக்கு அமைச்சர் பதவிகள் தேடி வந்தன. காடு வளத்துறை அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பம், மின்சாரம் மற்றும் நிதித்துறை அமைச்சர் என பல துறைகளில் அமைச்சராக செயல்பட்டவர். 1996ஆம் ஆண்டு மீண்டும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருகிற போது அவருக்கு அதே ராயபுரம் தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சீட்டு வழங்கப்பட்டது. இந்த தேர்தலில் அவர் 35.37% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் மதிவாணன் அவர்கள் 57.78% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். முதல் தேர்தலில் யாரிடம் வெற்றி பெற்றாரோ அவரிடமே இரண்டாவது தேர்தலில் தோல்வியடைந்தார் ஜெயக்குமார் அவர்கள். அதன் பிறகு 2001ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மூன்றாவது முறையாக ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்ட இவர் 56.76% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே. நற்குணன் அவர்கள் 39.26% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். அதன் பிறகு 2006 சட்டமன்ற தேர்தலிலும் நான்காவது முறையாக அதே ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிட்டார். இந்த முறை 53.26% வாக்குகள் பெற்று இந்த முறையும் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் SP Sargunapandian அவர்கள் 39.06% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். அதன் பிறகு 2011ஆம் ஆண்டும் அவருக்கு ராயபுரம் தொகுதியிலேயே சீட்டு வழங்கப்பட்டது. இந்த தேர்தலிலும் மாபெரும் வெற்றி பெற்ற ஜெயக்குமார் அவர்கள் 57.89% வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ஆர். மனோகர் அவர்கள் 38.88% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதே ராயபுரம் தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக போட்டியிட்டார். இந்த தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை பெற்றார். 45.21% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட SP Sargunapandian அவர்கள் 38.63% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். மீண்டும் 2021ஆம் ஆண்டு அவருக்கு ராயபுரம் தொகுதியிலேயே போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த முறை ஜெயலலிதா அம்மையார் இறந்திருந்தார். கட்சி பிளவுபட்டு இருந்தது. TTV dhinakaran, Sasikala அம்மையார் அவர்கள் ஒரு புறம் என பிரிந்திருந்தார்கள். இந்த சூழலில் அதே ராயபுரம் தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்ட ஜெயக்குமார் அவர்கள் 30.46% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஐச்சிம் ஆர் மூர்த்தி அவர்கள் 53.56 வாக்குகள் பெற்று மகத்தான வெற்றியை பெற்றார். இந்த தோல்விக்கு காரணம் தனி செல்வாக்கு பெற்று விளங்கிய ஜெயக்குமார் அவர்கள் இவ்வாறு தோல்வியடைந்தது பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானது. காரணம், கட்சி பிளவுபட்டிருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 2021ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு முழுக்கும் இருந்த தேர்தல்களில் அதிகமானவர் தோல்வியை தழுவினார்கள். வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர வேண்டிய Edapadi palanisami தலைமையிலான Admk படுதோல்வியை சந்தித்ததற்கு காரணம் கட்சி பிளவு என்பதுதான் உண்மை. ஜெயக்குமார் அவர்களும் தோற்று கொண்டிருப்பது கட்சி பிளவுபட்டு இருப்பதால் தான் தோல்வியும் அடைந்தார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் வரை தனக்கென தனி செல்வாக்கோடு ராயபுரம் தொகுதியில் வலம் வந்தவர் ஜெயக்குமார் அவர்கள்.
அவர் இறந்த பிறகு சசிகலா அம்மையார் தான் பொதுச் செயலராக வர வேண்டும் என்று அனைவரும் வேண்டினார்கள். அதில் ஜெயக்குமார் அவர்களும் அந்த கோரிக்கையை வைத்தார். அதன்படி சசிகலா அம்மையார் பொதுச் செயலராக ஆக்கப்பட்டார். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள் இருக்கும்போதே கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடம் இருந்தது. ஆகவே சசிகலா அம்மையாரே முதலமைச்சராக வர வேண்டும் என்று அனைவரும் ஒருமனதாக கோரிக்கை வைத்தனர். அதில் ஜெயக்குமார் ஒருவர். இதனால் சசிகலா அம்மையாரே பொதுச் செயலாளராகவும் அவரே முதலமைச்சராகவும் இருப்பார் என அவரை ஒரு மனதாக தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் ஆளுநர் அவர்கள் முதலமைச்சராக அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் இழுத்தடித்துக் கொண்டிருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழும் என்றும் அந்த கட்சி இனி அவ்வளவுதான் என்றும் பல விமர்சனங்கள் எழுந்தாலும் அந்த காலகட்டத்தில் அனைவரும் சசிகலா அம்மையாரை நம்பி இருந்தார்கள். பிறகு அந்த டைமில் அரசியல் சதி என்று சொல்கிறார்கள். சசிகலா அம்மையாருக்கு சொத்து குவிப்பு வழக்கு, ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்த அந்த வழக்கு தீர்ப்பு வந்ததனால் அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இதனால் அவ்வளவுதான் Admk ஒளிந்தது, ஆட்சியும் கலைந்தது, கலைக்கப் போகிறார்கள் என்ற நிலை ஏற்பட்ட போது அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து தனி பெண்மணியாக சசிகலா அம்மையார் திரு TTV dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலாளராகவும் Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராகவும் அறிவித்தார். அதற்கு முன்பு திரு Edapadi palanisami அவர்கள் யார் என்றே தமிழ்நாடு மக்களுக்கும் தெரியாது, Admk கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளுக்கே தெரியாது. அப்பேற்பட்டவரை சசிகலா அம்மையார் தான் முதலமைச்சர் ஆக்கினார். அந்த காலகட்டத்தில் எல்லாம் சசிகலா அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார் ஜெயக்குமார் அவர்கள். அவர் சிறை சென்ற பிறகு Edapadi palanisami தலைமையில் ஆட்சி நடந்தது. இதற்கிடையில் ஜெயலலிதா அம்மையார் போட்டியிட்டு அவர் இறந்த பிறகு ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது TTV dhinakaran வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அதுவரைக்கும் அனைத்து தலைவர்களும் டிடிவி தினகரனுக்கு வாக்கு சேகரித்தார்கள். இதற்கு இடையில் Opanneerselvam அவர்கள் தர்மயுத்தம் என்ற வடிவில் கட்சியை பிளவுபடுத்தி இரட்டை இலையை முடக்கினார். இதனால் இரட்டை இலை முடக்கப்பட்டது ஆர்கே நகர் இடைத்தேர்தல். அப்போது டிடிவி தினகரனுக்கு Admk சார்பில் போட்டியிட்டதால் தொப்பி சின்னம் வழங்கப்பட்டது. ஓபிஎஸ் ஆதரவாளருக்கு இரட்டை மின்கம்பம் சின்னம் வழங்கப்பட்டன. மாபெரும் எதிர்பார்ப்புக்கு இடையிலும் குழப்பத்துக்கு இடையிலும் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றன. அப்போது ஜெயக்குமார் போன்ற அப்போது இருந்த முக்கிய அமைச்சர்களும் தலைவர்களும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் களம் கண்டனர். ஆனால் அந்த தேர்தல் இடைத்தேர்தல் பல பிரச்சனை காரணமாக நிறுத்தப்பட்டது. பிறகு ஆட்சி சில காலம் போய்கொண்டிருந்த வேளையில் TTV dhinakaran அவர்களுக்கும் Edapadi palanisami அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவினை உருவானது. இதனால் கட்சியிலிருந்து TTV dhinakaran நீக்கப்பட்டார். பிறகு Opanneerselvam அவர்கள் கட்சியில் சேர்க்கப்பட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவியும் துணை முதலமைச்சரின் பதவியும் கொடுக்கப்பட்டது. பிறகு இரட்டை இலை அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஆர்கே நகர் தொகுதி அறிவிக்கப்பட்டது இடைத்தேர்தல். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் யார் அதிமுகவின் அடுத்த தலைமை என நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருந்த அந்த தேர்தல் TTV dhinakaran அவர்கள் மீது பற்று கொண்ட 18 எம்எல்ஏக்கள் அவருக்கு ஆதரவாக விலகியிருந்தார்கள். இந்த சூழலில் தேர்தல் நடைபெற்றது. TTV dhinakaran அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு குக்கர் சின்னம் வழங்கப்பட்டது. மாபெரும் வெற்றியை பெற்று தன்னை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக TTV dhinakaran அவர்கள் நிரூபித்தார். அந்த தேர்தலில் தென் மாவட்டத்தில் தான் அவர் வெற்றி பெறுவார் என்ற இருந்த மாயையை உடைத்து சென்னையிலேயே வெற்றி பெற்று காட்டினார் TTV dhinakaran. இது அவர் தனி ஆளுமைமிக்க தலைவர் என நிரூபித்து காட்டிவிட்டார். அதே போன்று சசிகலா அம்மையார் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து அந்த ஆட்சி கலைந்துவிடும் என்று இருக்கிற போது Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக்கி அதிமுக ஆட்சியை நிலைநிறுத்தி விட்டு போனார். அப்போதே அவர் ஆளுமைமிக்க தலைவர் என நிரூபித்தார். இவ்வாறு TTV dhinakaran வெற்றி பெற்றதனால் அன்றுதான் அதிமுகவுக்கு பிரச்சனை ஆரம்பித்தது. அதிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 10 தேர்தலில் Edapadi palanisami அவர்கள் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படு தோல்விகளை சந்தித்து வருகிறது. இவ்வளவு தோல்விகளுக்கு பிறகும் திரு ஜெயக்குமார் போன்ற முக்கியமான தலைவர்கள் அந்த கட்சி ஒருங்கிணைப்புக்கு ஆதரவாக வருவதாக தெரியவில்லை. கட்சி பிளவுபட்டு இருப்பதனால்தான் வெற்றி பெற முடியவில்லை என்பதை சீனியர் தலைவர்களாகிய D jayakumar போன்றவர்கள் உணர வேண்டும் என்பது அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. இதற்கிடையில் Opanneerselvam அவரையும் கட்சியை விட்டு நீக்கிவிட்டார்கள். இதனால் 2024 நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் கேவலமான தோல்வியை அதிமுக சந்தித்தது. அதற்கு காரணம் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்கு வங்கி அதிமுகவுக்கு எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா அம்மா காலம் வரைக்கும் இருந்தது. முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த சசிகலா அம்மையார், TTV dhinakaran, Opanneerselvam போன்றோரை கட்சி விட்டு விலக்கியதால் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள் Edapadi palanisami மீது வெறுப்பு கொண்டு இரட்டைலைக்கு வாக்களிப்பதை நிறுத்திவிட்டார்கள். இதனால் அதிமுக அதல பாதாளத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதனால்தான் 2024 தேர்தலில் 7 தொகுதிகளில் அதிமுக வரலாறு காணாத டெபாசிட் இழந்தது. அதே போன்று 12 தொகுதியில் 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டது. சில தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு தள்ளப்பட்டது. இவ்வளவு படும் மோசமான நிலைமைக்கு போனதுக்கு காரணம் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களை கட்சியை விட்டு நீக்கியதால் என்பதை D jayakumar போன்றவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் பல அரசியல் நோக்கர்களின் கருத்து. இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கட்சி 40% இருந்த வாக்கு வங்கி இருந்த கட்சி வெறும் 20% வந்துவிட்டது. இதற்கு காரணம் Edapadi palanisami அவர்களின் தலைமை மீது யாருக்கும் நம்பிக்கை இல்லை, அவரை தலைவராக யாரும் ஏற்கவில்லை போன்ற குற்றச்சாட்டுகள் எழுகின்றன.
இந்த சூழ்நிலையில் 2026 தேர்தலில் இதே நிலைமையில் கட்சி ஒன்றிணையாமல் தேர்தலை சந்தித்தால் வாக்கு வங்கி மிகவும் மோசமாக சரிந்து கட்சியையும் சின்னத்தையும் தேர்தல் ஆணையத்திலிருந்து இழக்கக்கூடிய சூழலாக வரும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். ஆகவே Edapadi palanisami அவர்களிடம் ஜெயக்குமார் போன்ற மூத்த தலைவர்கள், எம்ஜிஆர் மீது பற்று கொண்டவர்கள், ஜெயலலிதா அம்மா மீது மரியாதை வைத்திருப்பவர்கள், இந்த கட்சி 100 ஆண்டு இருக்க வேண்டும் என்று விரும்பிய ஜெயலலிதா அம்மா அவர்கள் மீது இவர்களுக்கு பாசம், நன்றி உணர்வு இருக்குமே ஆனால் கட்சியை ஒருங்கிணைத்து மீண்டும் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் முனைப்போடு செயல்பட்டால் இந்த கட்சியும் சின்னமும் காப்பாற்றப்படும். இல்லை என்றால் 2026 தேர்தலிலும் இந்த கட்சி படு மோசமான சூழலில் தோல்வியை சந்திக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் 4வது இடத்துக்கு மேல் தள்ளப்படும். டெபாசிட் பல தொகுதியில் வீழ்த்தப்படும். ஆகவே கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், SP Velumani, Thangamani மற்றும் Natham Viswanathan, KP Anbazhagan, CV Shanmugam போன்றவர்கள் பேசியதாக தகவல்கள் வருகின்றன. வேறு வழியே இல்லை. அதிமுகவை காப்பாற்றுவதற்கு சசிகலா அம்மையார், TTV dhinakaran, Opanneerselvam போன்ற தேவர் சமுதாயத்தின் தலைவர்களின் இணைக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. அதில் முக்கிய தலைவர்களாக, சீனியர் தலைவராக பார்க்கக்கூடிய ஜெயக்குமார் போன்றவர்களும் அது பற்றி முடிவெடுப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது. ஏனென்றால் ஜெயக்குமார், RB Udhayakumar மற்றும் KP Munisamy போன்றவர்கள்தான் தடையாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆகவே இவர்கள் முன்னெடுத்து உணர்ந்து கட்சி இணைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் Admk தொண்டர்களின் கருத்தாக இருக்கிறது, பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.